டே ஒன்று ப்ரோமோ ஒன்றில் பிரம்மாண்டமாக ஆரம்பமானது இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. போட்டியாளர்களுக்கு காத்திருக்கும் பேரதிர்ச்சி. நேற்று விஜய் சேதுபதி சார் சொல்லிட்டு போனார், இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு கண்டஸ்டண்ட்டை வெளியே அனுப்பணும் அப்படின்னு. அதை பற்றி தான் டிஸ்கஷன் பேசிகிட்டு இருக்காங்க. ஜாக்லின், ரவீந்தர் சார் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. முதல் எவிக்சன், முதல்ல யார் எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்க அப்படிங்கிறத ஹவுஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து நாமினேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். டைரக்ட் நாமினேஷன் பிளாஸ்மா டிவி முன்னாலே. அதில் முதலாவதாக தர்ஷா குப்தா சத்யாவையும், விஜே விஷால் வந்து ஜாக்லினை நாமினேட் பண்ணுறாங்க. சௌந்தர்யா அர்ணவையும், ரவீந்திரன் சாச்சனாவையும், அருண் வந்து ரவீந்திரன் சாரும் டைரெக்டாக நாமினேஷன் செய்கிறாங்க. இதில் அதிரடியாக வெளியாக போகும் வெளியேற போகும் போட்டியாளர் யார் அப்படின்னு சொல்லி இந்த ப்ரொமோவை முடிக்கிறாங்க.